NM Highfly Academy. Hi, this is Afra. Today NIOS PCP கிளாஸ்னா என்ன அண்ட் அதனோட டெஃபினேஷன் பார்க்கலாமா? PCP class, personal contact program. அதாவது என்ஐஓஎஸ்ல ப்ராக்டிக்கல் கிளாஸுக்கு முன்னாடி ஒரு 5 டேஸ் இந்த கிளாஸஸ் நடக்கும். இதை நீங்கள் கம்பல்சரி அட்டன் பண்ணி ஆகணும். பிசிபி கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு மார்க் இருக்குது. ஓகே, இந்த பிசிபி கிளாஸில் என்ன தான் சொல்லி தருவாங்க? ரெக்கார்ட் எழுதுறதுக்கான மேனுவல் அண்ட் ப்ராக்டிக்கல் எக்ஸாமோட ட்ரைனிங், இது மாதிரியான கிளாஸஸ் போகும். என்ஐஓஎஸ்ல பிசிபி கிளாஸ்க்கான டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு எந்த சென்டரில் அலாட் பண்ணிருக்காங்களோ அங்கே போய் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. ஓ, டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா? எனக்கு தெரியாதே, செல்ஃபாக போட்டேன், ஸோ எனக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியலன்னு டவுட் இருக்கா? அது கைட் பண்ண தான் நம்ம என்எம் ஹைஃப்ளை அகாடமி இருக்கே. இங்கே கோச்சிங் மட்டும் இல்லை, எக்ஸாம் வரைக்கும் கைடும் பண்ணுவோம். இன்னும் என்ன டவுட்டு? இப்போவே வாங்க NM Highfly Academy, Madurai, Dindigul, Cumbum and Ramanathapuram. 9655888992, 9655777005. For more videos, watch our NM Highfly Academy YouTube channel and Instagram page. Please subscribe our channel. Thank you so much for your lovable support. See you in next video. Bye.